பிரேக் மழை பெய்ய போய் தான் பிடிக்கும்.
கடல்ல ஏறி பிடிக்கும்.
ஆமாம், இல்லைன்னா டமார் டமார்னு விட்டுரும்.
டமால் டமால்னு போகிறதுதான்.
ஆழத்துக்கு வேலை முடிஞ்சோடனே இதுதான் நம்ம என்ன எடுக்கணும்னா, நான் அவன் வருவான்னு நினச்சேன், அவன் வருவான்னு நினச்சேன்.
புல்லட்டா
ஆமாம்,
அவன் காலையிலே அங்கே போகணுமா?
அப்படியே கண்டிப்பாக வரணும்.
மட்டும் போட்டு பிள்ளைகளை
கெட்ட வார்த்தை பேசாதியே என்ன?
அதில் ரெக்கார்டாமா?
ஆமாம், மீன் பிடிக்க போகிறோம் நாங்கள். ஆ, ஏற போகிறோம். இவர் குண்டி பார்த்துக்கோங்க.
ஏன்னா சும்மா இருல.
இது லாஞ்சிர பைய கிழவி.
போய் உட்காந்துச்சு போட்டோம். வண்டி உருண்டோட அச்சாணி தேவை.
நல்லா உட்காந்து இறங்கு இறங்குங்க. என்ன இறங்குங்க.
என்னாச்சு?
நீ என்ன இறங்குங்க. அவன் உள்ள ஒருத்தன் கிடக்கான் மேலே உட்காந்துட்டு.
என்னாச்சு?
அப்படி முன்னாடி போய் கீழே
இறங்கிடுவா.
கையை விடு, கையை விடு.
சரி. ஆ, சாக்கு கிடக்குமா?
ம்.
வந்துருமா? ஏ தள்ளட்டா? ஏ ஆ கிடக்கும்.
நீங்க வா, ஏய்.
ம்.
நீங்கள் இருப்போங்க. பானையை உள்ளே வைக்க வேண்டியது, பானையை ஏன் கையில் வச்சுக்கிட்டு?
பானை பொறுத்து கிடக்குல.
ஆ, போட்டோம்.
இல்லை, கயிறு முன்னால் தள்ளி போ.
அரே.
கயிறு எடுத்து.
எம்மு. ம்.
என்னாச்சு?
ஏடா குண்டி எடுக்காதல.
குண்டி எடுக்காது.
என்ன
உன் குண்டியை தான் ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஜூம் பண்ணி எடு. ஏ காஜி, இந்த nandu கிடங்க பார்க்கணுன்னு.
ஆ, அதான் 3 நாளாக இதை பார்த்துருக்காங்கல்ல. 3 நேரம் போய் ஒன்றும் இல்லைன்ட்டு வந்துட்ட சொன்னாங்கல்ல. அது பேச்சுமா போக சொன்னிச்சு. சொன்னதுக்கு சுந்தரியும் கனலட்சுமியும் பேசிட்டு இருக்கல. நீ என்ன அங்கே போய் சொல்லிட்டு இருக்க? அங்கே என்ன? இங்கெல்லாம் வந்து கூஞ்சிருக்குங்களா சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று இருந்து கலைக்கிறது.
ம்.
பொடுசு.
பிடிச்சிட்டீங்களா?
என்ன சொல்லு, பானையில் கிடக்கிறது இது தண்ணிக்குள்ள வந்து தூக்கி எடுத்து இந்த fish நம்பர்னு காட்டு.
எடுத்து காட்டுங்க, நிப்பாட்டி வைக்க. ம் எடுங்க. கூனியா? ம் சரி சரி. இன்னும் இவ்வளோ ஆழமாக இருக்கா?
ஆமாம்,
அடுத்து இது என்ன மீன்?
kooni தான்.
அப்படியா? இவ்வளோ துள்ளு துள்ளுது.
தெரியல, தண்ணி ஓடுற அதை பார்த்து
இது ஒன்றும் செய்யாது.
வாட்டர் ப்ரூஃபா?
ம்
ஆஹா,
அதுக்காண்டி ஃபுல்லாகவே போட்டுறக்கூடாது. டபக்குன்னு எடுத்துட்டுனா வந்து. nandu கிண்டு இல்லையா? ஆட்டலையா?
nandu இல்லை.
நண்டுக்கு அங்கே தான் போகணுண்ணே.
இல்லை, ஒன்றும் கிடையாது.
ம்
இது கிடக்காது கிடக்காது.
ம் சரி. எப்படி தட்டுப்படுவோம்? கையை வச்சுன்னு துள்ளுமோ? ம்
இருக்க மாட்டேங்குது சரியா.
அதான் கிடங்கு கிடங்குண்ணா உங்களுக்கு தட்டுச்சுன்னா முங்கிடலாம்.
முங்கு நீச்சல் அடித்து பாருங்கண்ணே.
அது அங்கே அந்த கரைக்கு.
ஆ அந்த வரைக்காக்கா மண் மண் எடுத்துருக்காங்களோ?
அந்த கரைக்குல. ஆமாம், நாங்கள் அங்கே எட்டு இருந்தால் கை எட்டு மாட்டோம். ஆமாம், பூரா கிடங்கு. அதான் பூரா கிடங்குதாம்மா, பூரா கிடங்கு கிடங்கா தான் கிடக்கும்.
பாத்ரூம் பாத்ரூம் இன்னைக்கு
அது கை எட்டு தான் நாங்கள் தான் வந்தோம். இந்த அளவு நீங்கள் வந்தோம்.
வெட்டாத கிடங்கு நம்ம நீச்சல் அடிக்க முடியாது.
ஐயோ
இது கிடக்கு எடுக்க முடியலண்ணே.
ம் கிடக்குமா நீச்சலே போகுது.
எடுக்க முடியலையா? ஆமாம்,
கிடக்கு எட்ட மாட்டேன், நெல்லச்சிலே போகுது.
கொஞ்சம் தண்ணி ஊற்றுச்சுன்னு வச்சுன்னா தண்ணி பெருக்கி ஏறுதோ.
அதுக்கு
சாமி எப்படிதான் வருது?
வெந்தாதான் தண்ணி வரும் தெரியல.
மழை பெஞ்சுதுல வடியும்ல இங்கிட்ட. ஆ
எட்ட மாட்டேங்குது.
எட்ட மணிக்கல கையே பண்ண முடியும்.
கைக்குள்ளே
எம்மோ.
கை வைக்கணும்னா பறக்கலை செய்யுது.
கூனி கிடக்கு எட்ட மாட்டேங்குது.
கிழங்கு வா.
ம் பிடிச்சிட்டியா?
ஆமாம் பிடிச்சிட்டேன் வா.
எத்த பெரிய மீன்?
ஆம்பளை போய் முங்குங்க.
இந்தா அப்படி தோலில் போட்டுக்கோ.
ம் இது வேண்டாமா?
தோலில் போட்டுக்கல, தலையில் கட்டிக்கோ.
தோல் போட்டால் பிடிக்க முடியும்.
தலையில் கட்டு போகிறேன்ட்டு துண்டு தான் தண்ணிக்குள்ள போட்டியே.
ம் நனையக்கூடாதுன்னு நினச்சில.
ஆமாம்,
ஏ சும்மா தோலை போட்டுக்க. நீ இன்னும் முங்க வர
என்ன
கூனி தட்டிட்டு தட்டிட்டு போகுதுங்க.
முங்கிட்டான் வேற என்ன.
அதனால் மூங்கி பிடிச்சிட்டீங்களா?
முங்கி பிடிச்சாச்சுன்னா அது வாடு போய்கிட்டே இருக்கலாம். வேற நிச்சயம் எத்தனை நேரத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்க.
எட்ட மாட்டேங்களா?
ம்
எட்ட மாட்டேங்க.
ஆமாம்.
எட்ட மாட்டேங்க. அவன் போயிட்டு அதுதான்
முங்கினா கடைசி வரைக்கும் முங்க தான் சொன்னோம்.
கை எட்டே மாட்டேங்குது. கை எட்ட மாட்டா, எட்டினா தானே கூனி பிடிக்கலாம்.
எட்ட மாட்டுக்கா?
கை எட்டினா தானே கூனி பிடிக்கலாம்.
கையை தணுங்களே தடவுறதுக்கு, இல்லைன்னா முங்க தான் சொன்னேன்.
ம்
நான் காசு முங்கிட்டாங்களா இந்த மாதிரி முங்க தான் சொன்னேன். முங்கிருக்கு ரெண்டு குனியாவது எடுத்தால் முங்கிடலாம்.
நானும் நீ கிட்ட வரேன்.
இங்கே என் காலையும் அடிச்சுட்டு போகுது.
கை பாடுபடலை. கூன் போகுதுப்பா. கூனி கிடக்கு எடுக்க முடியல. கூனி கிடக்கு ஆனால் எடுக்க முடியல. ஆனால் மிஞ்சி எட்டாச்சு. ஆமா
என்ன என்ன
அது தான் வந்து
அது ஆழமா
அவன் அப்படி கிடங்கு கிடக்கு. அவங்ககிட்ட பூரா கிடந்தான். அவங்ககிட்ட பூரா மண் எடுத்து கிடந்துட்டான். இதுக்கு அடுத்தது கிடங்கு இருக்கு. மண் எடுத்துக்க அந்த கிடங்கு பாருங்க, பரம்பு மண்ணு தான் கிடக்கு.
பார்த்துக்க வேண்டியதான். இத்தனை வந்துருக்கு.
எட்டே மாட்டேங்குது. கை கோடே போட மாட்டேங்குது.
கடவுள் வந்தவர் இடங்காவது மேடாவது
பிறகு எப்படி கூனி எடுக்க முடியும்? படி ரெண்டு பேரும் வாழையும் விட்டாங்க.
கொஞ்சம் கூனி எடுக்க முடியாதுமா?
ஒன்றும்
கிடங்களப்பா கட்டிச்சு எப்படிங்க எவ்வளோ பாத்ரூம் பார்த்துட்டு வந்துட்டு போகிறோம்.
நாங்கள் பார்த்துருவோம்.
பறக்கப்பா கோணி கிடக்கு உழப்பிட்டு போகிறது.
பார்த்துட்டு வேணால் இவ்வளோ இருந்து எடுத்து வளர்ப்போம்.